புரட்சி தமிழர் அண்ணன் edappadi அவர்கள் சட்டமன்றத்திற்கு வந்தாலே சுச்சா போற பயல் stalin. இன்றைக்கு அடுத்ததாக நான் ஒன்றே ஒன்று சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். எந்த தேர்தலாக இருந்தாலும் இனி வருகின்ற தேர்தல் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொன்னதை போல கழக தொண்டர்களே, புரட்சி தலைவருடைய ஆட்சி நெருங்கும் காலம் நெருங்கிவிட்டது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திலே குடும்பத்திற்காக உருவாக்கப்பட்ட கட்சி திராவிட முன்னேற்ற கழகம், தொண்டனால் உருவாக்கப்பட்ட கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொன்னதை போல எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும் என்று சொன்னார். கழகம் இரண்டென பிரிவுபட்ட போது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்று டிடிவி தினகரன் ஏற்பட்ட தலைமை கழகத்து பேச்சாளராக இருந்ததாகவே நான் வருத்தப்படுகிறேன். ஏன் என்று சொன்னால், இன்றைக்கு சமீப காலமாக திரு டிடிவி தினகரன் சொல்கிறார், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வருகின்ற தேர்தலிலே காணாமல் போய்விடும் என்று. திரு டிடிவி தினகரனுக்கு மட்டுமல்ல, எல்லாருக்கும் சொல்லிக் கொள்கிறேன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அழிந்துவிடும் ஒழிந்துவிடும் என்று சொல்வர்கள் எல்லாம் இங்கே கடைக்கோடி தொண்டன் உடம்பில் கடைசி சொட்டு ரத்தம் உள்ளவரை இந்த இயக்கத்தை எந்த கொம்பனாலும் அசைத்து பார்க்க முடியாது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மறைவதற்கு முன்பாக அண்ணா திமுகவை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைக்க முயற்சித்தாராம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கியதே இந்த குடும்பத்திற்கு எதிராக உருவாக்கப்பட்ட கட்சி தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று திராவிட கொள்கையில் வளர்த்த பேரறிஞர் அண்ணா அவர்களை வணங்கியும், பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் மன்னாதி மன்னன் மக்கள் தலைவன் நம் தலைவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை வணங்கியும், மக்களால் நான் மக்களுக்காகவே நான் என்று வாழ்ந்து மறைந்தும் மறையாமலும் நம்மை எல்லாம் இயக்கிக் கொண்டிருக்கின்ற புரட்சி தலைவி அம்மா அவர்களை வணங்கியும், சொன்னாலும் வாய் மணக்கும், தொட்டாலும் கை மணக்கும், நெட்டாலும் தமிழ் பெயராய் நடிக்கின்ற அற்புத தலைவன் அண்ணன் edappadi அவர்களை வணங்கி மகிழ்கிறேன். இந்த நாள் பொக்கிஷமான நாள். வானமகள் தன்னுடைய மகளுக்கு வளகாப்பு கட்டுகிற நாளாக நான் காண்கிறேன். ஏன் என்று சொன்னால், ஆண்டபோது தலைக்கணமும் மாண்டபோது மடிக்கணமும் இல்லாத ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத ஒரே தலைவன் நம் தலைவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய பிறந்த நாளை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நேற்றைக்கு ஒருவன் சொல்கிறான், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மறைவதற்கு முன்பாக அண்ணா திமுகவை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைக்க முயற்சித்தாராம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கியதே இந்த குடும்பத்திற்கு எதிராக உருவாக்கப்பட்ட கட்சி தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கப்பட்டது சாதாரண ஏழைகளுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி, அபிலாஷிகளுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கு அவர் பேசிக் கொண்டிருக்கிறார் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி. திரு துரைமுருகன் அவர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். திரு துரைமுருகன் அவர்களுக்கு சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். துரைமுருகனுக்கு மட்டுமல்ல, நான் 14 வயதிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் உறுப்பினராக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தலைமையிலே இருந்தேன் என்ற பெருமைக்குரியவனாக இங்கே நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அதன் பிறகு புரட்சி தலைவி அம்மாவின் மறைவுக்கு பின்னால் கழகம் இரண்டென பிரிவுபட்ட போது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்று டிடிவி தினகரன் ஏற்பட்ட தலைமை கழகத்து பேச்சாளராக இருந்ததாகவே நான் வருத்தப்படுகிறேன். ஏன் என்று சொன்னால், இன்றைக்கு சமீப காலமாக திரு டிடிவி தினகரன் சொல்கிறார், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வருகின்ற தேர்தலிலே காணாமல் போய்விடும் என்று. திரு டிடிவி தினகரனுக்கு மட்டுமல்ல, எல்லாருக்கும் சொல்லிக் கொள்கிறேன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அழிந்துவிடும் ஒழிந்துவிடும் என்று சொல்வர்கள் எல்லாம் இங்கே கடைக்கோடி தொண்டன் உடம்பில் கடைசி சொட்டு ரத்தம் உள்ளவரை இந்த இயக்கத்தை எந்த கொம்பராலும் அசைத்து பார்க்க முடியாது. அப்பேற்பட்ட தலைவன் உருவாக்கப்பட்ட கட்சி தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஒரே ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கொல்கத்தாவிலே தமிழ் சங்கம் நடத்த வேண்டும் என்று அவரிடம் ஒரு அழைப்பு வருகிறது. அவர் வந்தவுடன் 5 லட்சம் ரூபாய் நன்கொடை தருகிறார். அதன் பிறகு அந்த தமிழ் மன்றம் நடத்துவதற்கு தாங்களே வந்து நடத்தி தர வேண்டும் என்று கேட்கிறார்கள். உடனடியாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கொல்கத்தா மாகாணத்திற்கு செல்கிறார். அங்கே அரசு அலுவலகத்திலே ராஜ்பவனிலே தங்க வைக்கப்படுகிறார். அப்போது புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பார்த்து கேட்கிறார்கள். புரட்சி தலைவர் சொல்கிறார், எனக்கு இந்த இடம் வேண்டாம் என்கிறார். உடனடியாக அரசு அதிகாரிகள் எல்லாம் பார்க்கிறார்கள், நம்மிடம் ஏதாவது குறைகள் இருக்கிறதா என்று சிந்திக்கிறார்கள். அப்போது புரட்சி தலைவர் சொன்னார், இங்கே இருந்தால் என்னுடைய தமிழ் சமுதாய மக்களை பார்க்க முடியாது, அதனால் அங்கே லேக் என்ற ஒரு பகுதி இருக்கிறது, அந்த பகுதியிலே நான் தங்குகிறேன் என்று சொன்னார். மறுநாள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் லட்சோப லட்ச தொண்டர்கள் மத்தியிலே இருக்கிறார். இங்கே ஒன்றே ஒன்று சொல்ல விருப்பப்படுகிறேன். இன்றைக்கு நேற்று கட்சி ஆரம்பிச்சவரெல்லாம் சொல்கிறார்கள், என் தலைவனுக்கு கூட்டம் அதிகம், அதனால் நாங்கள் என் தலைவன் வர முடியாத சூழ்நிலை என்கிறார்கள். ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் லட்சோப லட்ச கூட்டத்திலே கார் கண்ணாடியை மூடல, மாஸ்க் போடல, இங்க பவுன்சர்களை வைக்கல, தன் தொண்டர்கள் மத்தியிலே ரோட் ஷோ நடத்திய தலைவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவர் இறங்கி நடந்து போகிறார். அப்போது கொய்யா பழம் விற்கக்கூடிய அம்மாவை பார்த்து இது எவ்வளவு என்று கேட்கிறார். உனக்கு போய் நான் காசுக்கு தருவனா என்கிறார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொல்கிறார், எவ்வளவு என்று கேட்டு வாங்கிவிட்டு, இங்கேதான் புரட்சி தலைவருடைய நியாயமும் தர்மமும் நிலைத்து நிற்கிறது.
எல்லோருக்கும் குடுக்கிறியே தவிர நீ ஒரு நாளும் சாப்பிட்டது கிடையாது, இந்த நீயும் ஒண்ணு சாப்பிடுன்னு சொல்லி அந்த ஏழைத்தாயின் வயிற்றையும் நிரப்பிய அன்ன பூர்ணனே புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அப்பேற்பட்ட தலைவனுடைய பிறந்த நாளை இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு யார் யாரோ வந்து கொண்டிருக்கிறார்கள். மாவட்ட கழக செயலாளர் எனக்கு 10 நிமிடம் தந்திருப்பதால் சுருக்கமாக சொல்லி நான் விடைபெற விரும்புகிறேன். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திலே குடும்பத்திற்காக உருவாக்கப்பட்ட கட்சி திராவிட முன்னேற்ற கழகம், தொண்டனால் உருவாக்கப்பட்ட கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொன்னதை போல எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும் என்று சொன்னார். இன்றைக்கு மக்கள் தலைவன் புரட்சி தமிழர் அண்ணன் edappadiயார் அவர்கள் இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிறார். இங்கே ஏதாவது ஒரு மூலையில ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் இருக்கலாம், தினகரன் ஆதரவாளர்கள் இருக்கலாம். அவர்களுக்கெல்லாம் நான் ஒன்றே ஒன்று சொல்லிக் கொள்கிறேன், அவர்களும் நம் தாயின் வயிற்றில் பிறந்த பிள்ளைகள் தான். சரியான ஆட்கள் இல்லாமல் நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்லிக் கொள்கிறேன், சட்டமன்றத்தில ஓபிஎஸ் நின்று பேச சொன்னா பேசுவாரா? கருணாநிதிக்கு ஜால்ரா அடிப்பாரு. டிடிவி தினகரனை பேச சொன்னா பேச சொல்வாரா? பாஜக கூட கூட்டணி சேர்ந்த சொல்வாரு. ஆனா அன்றைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது எப்படி நெருக்கடிகள் தந்தார்களோ அதே போலவே இன்றைக்கு புரட்சி தமிழர் அண்ணன் edappadiயார் அவர்கள் சட்டமன்றத்திற்கு வந்தாலே சுச்சா போற பையன் stalin. இன்றைக்கு அடுத்ததாக நான் ஒன்றே ஒன்று சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன், எந்த தேர்தலாக இருந்தாலும் இனி வருகின்ற தேர்தல் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொன்னதை போல கழக தொண்டர்களே, புரட்சி தலைவருடைய ஆட்சி நெருங்கும் காலம் நெருங்கிவிட்டது. அதனால் பொறிகட்டி விழியோடு புறப்பட்டு விட்டோம். போராட நாட்குடிப்போம். எரிகொண்டு பாய்ந்தாலும் இருகை கொண்டு போராடுகிற இரட்டை இலைக்கு சொந்தக்காரர்களே, 2026 புரட்சி தலைவர் அண்ணன் edappadiயார் முதலமைச்சராக வருவார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் இந்தியாவின் மூன்றாவது பேரியக்கமாக செயல்படும் செயல்படும் என்று கூறி யாப்பிலா பாடல் எனும் யார் தரும் கவிதை எனும் மாப்பலா போல் மடியில் வாங்கி காப்பிலார் தமிழ நெஞ்சில் காலமெல்லாம் வீற்றிருக்கும் மூப்பிலா தமிழ்தாய் முத்தமிழ் அம்மா புரட்சி தலைவி அம்மாவின் திசை நோக்கி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.